பேர் ஆறு. போடு.
போடு போடு மைக்கர் போடு மைக்கர் போடு மைக்கர் போட்டு உட்கார் சாமி நம்பிக்கை மகத்தை கேட்கிறாங்க. மாவீரர் சுந்தரலிங்கனுடைய இருநூத்தி ஐம்பத்தி நாலாவது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு துப்பாக்கி இளைஞர் மற்றும் கிராம மக்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தேசிட்டு மாட்டோண்டி பந்தயத்திலே மொத்தம் பதினான்கு வண்டிகள், பதினான்கு வண்டிகள்.
வைகா வைகா வைகா.
முதலாவது வந்து கொண்டிருப்பது கந்தசாமி தேவர் நினைவாக உத்ரா டயர் சங்கர பேரு சங்கர பேரு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பி கே கருத்த பாண்டியன் சங்கர பேரு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எஸ் வைரமுத்து ஆட்டியவாரா மேல மருத்தூரா பரவேசமுத்து நீராவி புது பட்டியா பொன்முடியம்மாள் பல்லா குலமா பிரதாப் கம்பம் பிரதாப் கம்பம் கேக்கப்பட்டி இந்திரன் தேனி மாவட்டமா மாவட்டத்துக்கு ஒரு மாடு முதலாவது வந்து கொண்டிருப்பது கந்தசாமி தேவர் நினைவாக உத்ராதாயர் உத்ராதாயர் சங்கரபேரி. ஓட்டாளி கவனத்திற்கு வலது பக்கம் திரும்பணும், வலது பக்கம் திரும்பணும். கேட்கப்பட்டு கருப்பு தரம் பல்லுவாத்து குதிரை
ஏ விட்டாங்கப்பா. போங்க ரெண்டு ரெண்டாவது வந்துட்டு இருந்துச்சுல்ல.
ஓட்டாளி கவனத்திற்கு
நீ அங்கிட்டு இது அங்கிட்டே வை.
சங்கரபேரி மாரிராஜா ஓட்டாளி கவனத்திற்கு வலது பக்கம் திரும்பணும். வலது வலது மெல்ல திரும்புகிறேன். உத்ராட்டாயர் வளைவு ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு வளைவு வளைவு. முதலாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடா. போட்டு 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 போட்டு. Pratap Kambam Pratap Kambam K K Patti Indiran K K Patti K K Patti Indiran Theni மாவட்டம் முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா கந்தசாமி தேவர் நினைவாக உத்ராட்டாய சங்கர பேரியா எம் மாலதி மாலதி துப்பாஸ்பட்டி எம் மாலதி துப்பாஸ்பட்டியா. கடுமையான போராட்டம். சங்கர பேரி மாறி ராஜாவா கே கே பட்டி சந்திரனா பரவர் கரிசல் குளம் கருப்பு துறையா.
முதலாவது வந்து கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறா. எம் பைக் நின்று போனேன், எதுக்கு ஒரு பைக் நின்று போனேன். எம் மாலதி துப்பாஸ்பட்டி, எம் மாலதி துப்பாஸ்பட்டி ஓட்டி வருகின்ற ஜாரதி சங்கரப்பேரி மாரிராஜா, சங்கரப்பேரி மாரிராஜா.
அது சைடு அடிச்சு வருதுண்ணே எல்லாத்துக்கும்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா.
ஆ
Pratap Kambam, Pratap Kambam, K K Patti Indiran, K K Patti Indiran ஓட்டி வருகின்ற ஜாரதி கே கே பட்டி சந்திரா.
பிரிக்காங்கண்ணே. இரு அப்படியே போட்டோம்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா.
நல்லா ஓரம் கட்டுண்ணே, மாடு வந்துடும்.
கொஞ்சம் ஸ்லோ பண்ணு. தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. தேடுத்தாமடி கருப்பசாமி சிலை கந்தசாமி தேவர் நினைவாக உத்தராட்டாய சங்கரப்பேரி, உத்தராட்டாய சங்கரப்பேரி போட்டி வருகின்ற ஜாரதி மறவர் கரிசல்குளம் கருப்பு துறை.
ஆ ரோட்லேயே வச்சுக்கோ, இப்படியே வச்சு
கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா?
எடுத்துக்கோ, இதில் எடுத்துக்கோ. ஓட்டு ஓட்டு, தள்ளி ஓட்டு. போய்க்கோ போய்க்கோ போய்க்கோ. இல்லை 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 ரெண்டு போய் முட்டை எப்படி? இரு இரு, அதுனா கீழே இறக்கிடலாம். இது கீழே இறக்கிட்டு நெருப்பு
பிடிப்பதற்கு மறவர் கரிசல்
மழைக்காம போயிரு. ஓட்டும்.
போ போட்டு போட்டு அப்படியே அந்த மாடு வருது. மாடு வருது. டேய் போயிருங்க. போயிரு போயிரு. வா, திருப்பிட்டு வா. அந்த மாடு போகுது. கொஞ்சம் விடாதீங்க விடாதீங்க. ம் அங்கே எல்லைக்கு போயிரு மாடு வர்றதுக்குள்ள போட்டு. ஏ ஓட வேண்டாம், டேய் டேய் ஓட வேண்டாம்.
ஒண்ணு கொண்டு மோதிட்டா பாவம். கந்தசாமி தேவர் நினைவாக முன்னோர் சங்கரன் இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. பிரசாந்த் கம்பம், பிரசாந்த் கம்பம் கே கே பட்டி சந்திரா.
நடுவில்
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டம்
ஓடிக்கோ தள்ளி ஓடி.
எம் மாலதி துப்பாசெட்டி எம் மாலதி துப்பாசெட்டி போட்டு எம் மாலதி துப்பாசெட்டி ஓட்டி வருகின்ற ஜானதி சங்கரப்பேரி மாரிராஜா. நான்காவது வந்து கொண்டிருப்பது P K Karuthapandian Sankaraperi P K Bharathapandian Sankar. அதே தண்ணியை கொண்டு இப்படி ஊத்தாதீங்க, ஏனே இப்படி பண்றீங்க? முதலாவது வந்து கொண்டு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பிரதாப் கம்பம் பிரதாப் கம்பம் பிரதாப் கம்பம் கம்பம் தேனி மாவட்டம் தேனி மாவட்டம் கே கே பட்டி இந்திரன் கே கே பட்டி இந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சந்திரன்.
ஓடிக்கோ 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 ஓடிக்கோ.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை கந்தசாமி தேவர் நினைவாக உத்ராட்டாய சங்கர பேரி உத்ராட்டாய சங்கர பேரி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம் மாலதி துப்பாஸ்பட்டி எம் மாலதி துப்பா எம் மாலதி துப்பாஸ்பட்டி ஓட்டி வருகின்ற ஜானதி சங்கரப்பேரி மாரிராஜா. நான்காவது வந்து கொண்டிருப்பது பி கே பரதபாண்டியன் சங்கரப்பேரி பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை பி கே கருத்தபாண்டியன் சங்கரப்பேரி கருத்தபாண்டியன் சங்கரப்பேரி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது எம் பொன்முடியம்மாள் பல்லாகுளம். முதலாவது என்னது முதலாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான
ஓடிக்கோ ஓடிக்கோ ஓடிக்கோ. ஓடு ஓடு.
வாங்க மாட்டுக்காரர் ஓட சொல்றாங்க, வாங்க.
போதும் போதும் போதும்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா பிரதாப் கம்பம் பிரதாப் கம்பம் பிரதாப் கம்பம் கம்பம் தேனி மாவட்டம் கே கே பட்டி இந்திரன் ஓட்டி வருகின்ற ஜானதி கே கே பட்டி சந்திரன் கே கே பட்டி சந்திரா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா கந்தசாமி தேவர் நினைவாக உத்ராட்டய சங்கரப்பேரி உத்ராட்டய சங்கரப்பேரி ஓட்டி வருகின்ற ஜானதி மறவர் கரிசல்குளம் கருப்புத்துறை மறவர் கரிசல்குளம் கருப்புத்துறை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி துணை பாலதி துப்பாசி பாலதி துப்பாசி ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரப்பேரி மாரிராஜா சங்கரப்பேரி மாரிராஜா. நான் சொல்றேன், நான் பார்த்த வரைக்கும் நான்காவதாக பி கே கருத்தபாண்டியன் சங்கரப்பேரி பி கே கருத்தபாண்டியன் சங்கரப்பேரி.
கொஞ்சம் ஓடிக்கோ கொஞ்சம் ஓடிக்கோ
வளைவு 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 வளைவு
ஓடிக்கோ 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 ஓடி ஓடிக்கோ.
அனைவரும் மதிக்காதீரே. போட்டு போட்டு பைக்கோ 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 போட்டு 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 அடே ஹெல்மெட் போட்டே வாங்குறேன் வாங்குறேன் தயவுசெய்து.
மெதுவா மெதுவா.
முதல்ல வந்து கொண்டிருப்பது அந்த படிக்கிறீங்க முன்னாடி கருப்பரம்னா முதலில் கொடி எடுத்து முதலாவது பாட்டு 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 முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா Pratap Kambam Pratap Kambam Pratap Kambam K K Patti Chandra K K Patti Indiran K K Patti Indira ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சந்திரா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை. எதுக்கு போற பைக் நின்று தம்பி, எதுக்கு போற பைக்கு? கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, கொஞ்சம் ஸ்லோ பண்ணு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கந்தசாமி தேவர் நினைவாக உத்ராட்டய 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 சங்கரபேரி சங்கரபேரி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை கருப்புத்துறை.
ஓடிக்கோ ஓடிக்கோ. தள்ளி ஓடிக்கோ.
முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? போட்டு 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 கொஞ்சம் வைக்கணும். தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி துணை எம் மாலதி துப்பாஸ்பெட்டி எம் மாலதி துப்பாஸ்பெட்டி எம் மாலதி துப்பாஸ்பெட்டியா.
அவன் வாட்டு நிப்பாட்டிடாம.
முதலிடத்தை பிடிப்பதற்கு மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா கே கே பட்டி சந்திரனா? தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? முதலில் கொடி எடுத்து முதலாவதாக பிரதாப் கம்பம். அடைக்க கூடாது, யாரா இருந்தாலும் சரி அடைக்க கூடாது. உங்க மாட்டை வரது படிக்கிற அடைக்க கூடாது, ஓட்டாளிகள் வந்து பின்னாடி அடைக்க கூடாது. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா.
ஓடிக்கோ ஓடிக்கோ.
உத்ராட்டாய சங்க
நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. நான் போட்டு.
முதல் பரிசை தட்டி சென்றது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா கந்தசாமி தேவர் நினைவாக உத்தராட்டாய சங்கரப்பேரி ஓட்டி வந்த சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை. இரண்டாவது பரிசை தட்டி சென்றது தேனி மாவட்டம் பிரதாப் கம்பம் கே கே பட்டி இந்திரன் தேனி மாவட்டம். பதினாறு கொண்டாங்க.
பதிமூணு ப்ரோ, பதிமூணு.
வந்து பரிசு வந்தோம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்று மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது பரிசை தட்டி சென்றது.
ஏ போதும்பா.
மூன்றாவது பரிசை தட்டி சென்றது கருப்பசாமி துணை எம் மாலதி துப்பாஸ்பட்டி எம் மாலதி துப்பாஸ்பட்டி ஓட்டி வந்த ஜாரதி சங்கரப்பேரி மாரி ராஜா.
நாலு வந்துட்டா
நான்காவது வந்து கொண்டிருப்பது அது மேல ஒரு
போட்டாங்க.
சுகன்யா நினைவாக சண்முகத்தாய் சுகன்யா நினைவாக ஸ்ரீவல்லா ஸ்ரீவல்லா சண்முகத்தாய் நினைவாக விருதுரை சாஸ்திரத்துறை மகிஷா குட்டி கச்சேரி தளவாய்ப்புறான்.
ப்ரோ.
ஓட்டி வந்த சாரதி ஓட்டி வந்த சாரதி.